பாதுகாப்பியல் துறை பேராசிரியர் திரு jeganathan நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு jeganathan.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். நம்ம மூணு நாட்களா பல்வேறு நிலைகள்ல நேரலையிலேயோ தொலைபேசி வாயிலாகவோ இந்த மோதல் போர் சூழல் குறித்து விவாதிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப இந்த போர் நிறுத்தம், மோதல் நிறுத்தம் என்பது ஏற்பட்டிருக்கு.
ம்.
முதற்கட்டமா இந்த போர் நிறுத்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது மிக மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு அஹ், அறிவிப்பு, ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். நான் கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரமாக ஒரு போர் பதற்றம் அஹ், நம்ம வந்து உணர முடிந்தது. அதற்குண்டான அஹ், ஒரு அபாயகரமான ஒரு சூழல் அது முடிவுக்கு வந்திருக்கிறதாக தான் நான் பார்க்கிறேன். அஹ், இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க செயலாக தான் பார்க்கிறேன் நான்.
ஓகே, இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னு நாம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பேச்சுவார்த்தை இன்னும் இரண்டு நாட்களுமே பன்னிரெண்டாம் தேதி நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டப்படுமா, இல்ல வேறு விதமான உடன்பாடுகள் எட்டப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த போர் நிறுத்தம், அதாவது Cease fire சொல்றாங்கல்ல, அதுக்கு சில அஹ், சில இதெல்லாம் இருக்கு, பிரின்சிபல்ஸ்லாம் இருக்கு. அதன் பிரகாரம் வந்து அஹ், இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து அவங்க வந்து இரண்டு நாடு நாடுகளும் அஹ், தன்னுடைய நிலைகளிலிருந்து எந்த ஒரு தாக்குதலையோ பதில் தாக்குதலையோ நடத்தக்கூடாது இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம். அப்பதான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து செயல்பட்டு செயல் செயல்படுகிறது என்பதற்கு ஒரு ஒரு என்ன நிரந்தரமாக செயல்படு உறுதி உறுதியாகும். அதற்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக தங்களுடைய இராணுவ நிலைகளை வாபஸ் பெறக்கூடிய சில அறிவிப்புகளை வந்து மியூச்சுவலா ரெண்டு டைரக்டர் general மிலிட்டரி அஃபேர்ஸ் ரெண்டு இராணுவத்தினரும் வந்து கலந்து ஆலோசித்து அவர்களை வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. நாங்க இங்கிருந்து விமானப்படை அஹ், வந்து நாங்க வாபஸ் பண்ணி பண்ணிக்கிறோம், ஏவுகணைகளை வந்து நாங்கள் திரும்ப பெ- பெற்றிருக்கிறோம், அஹ், இந்த அதை வந்து இது அறிவிப்பாங்க. ஸோ அது அப்படி தொடர்ச்சியா போகும்போது வந்து இது நிரந்தரமான ஒரு போர் நிறுத்தமாகத்தான் இருக்கு. இது நம்ம ரெண்டாயிரத்தி மூணுலேயே வந்து இதோட பார்த்துருக்கோம். நைன்டீன் செவன்டி ஒன்லேயே இந்த Cease fire வந்திருக்கு. இது வந்து ஒரு general பிரின்சிபல்ஸ் கோடுன்னு கோடுன்னு சொல்லலாம். அந்த போர் நிறுத்தத்திற்கு சில விதிமுறைகள்லாம் இருக்கு. அந்த விதிமுறைகள் பிரகாரம் இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து ஒரு குரூஷியல் டைம். இதற்குள்ள வந்து அஹ், ஏதாவது ஒரு தாக்குதல் இ- இரு தரப்புல ஏதாவது ஒரு இருந்தா இந்த போர் நிறுத்தம் வந்து சீர்குலைந்ததாகத்தான் பார்க்கப்படும், கருத கருதப்படும்.
இப்ப இந்த மூணு நாட்கள் இது ஒரு போர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு கடுமையான ஒரு pakistan உக்கான ஒரு பதிலடி, ஒரு அதிஉச்ச ஒரு மோதல் அப்படின்னு நாம சொல்லலாம். இதன் மூலமா pakistan உக்கோ உலகத்துக்கோ இல்ல நமக்கே நாம சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம் jeganathan.
என்னுடைய பார்வையில வந்து ஒரு ஐந்து செய்திகளை வந்து நம்ம இந்த இந்த கடந்த மூன்று நாள்கள் நாட்கள் மூலமாக அஹ், உலக நாட்களுக்கும் உலக நாடுகளுக்கும் நமது அண்டை நாடான pakistan உக்கும் வந்து நம்ம மிகவும் ஆணித்தரமாக அஹ், தெரிவித்திருக்கிறோம். ஒன்று, தீவிரவாதத்தை india ஒருபோதும் வந்து அஹ், சகித்து கொள்ள முடியாது.
முற்றிலும் வந்து சகித்து சகி சகித்துக் கொள்ள மாட்டோம். அதற்கு அதை வந்து நாங்கள் வந்து ஒரு போர் தொடுத்ததாகத்தான் கருதி தக்க பதிலடி கொடுக்க தயங்க மாட்டோம், கொடுப்போம் அப்படின்றதை நிரூபித்திருக்காங்க. ரெண்டாவது, அந்த பதிலடி வந்து எப்படி இருக்குன்னா, குறிப் எந்த டார்கெட் தீவிரவாத அமைப்புகள் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினார்களோ அந்த தீவிரவாத அமைப்புகளுடைய கூடாரங்கள் மீது தான் நாங்கள் பிரிசிஷனாக நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ற கேப்பபிலிட்டி வந்து எங்ககிட்ட அந்த ச- சக்தி இருக்கிறது, எங்ககிட்ட அந்த கேப்பபிலிட்டி இருக்கிறத வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக, ஒரு போர் நடந்து கொண்டிருக்கும் போது எப்படி வந்து அந்த போரை வந்து கையாள்வது, இன்ஃபர்மேஷனை வந்து எப்படி வந்து ரெகுலராக வந்து மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் தெரிவிப்பதை வந்து ஒரு அழகாக ஒரு ப்ரெஸ் மீட் வந்து நீங்கள் கடந்த மூணு நாட்களாக நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் நீங்கள் பார்க்கலாம். மிக தெளிவாக, மிக நேர்த்தியாக, தொடர்ச்சியாக எ- ஒவ்வொரு நாளும் வந்து நடக்கிற நிகழ்வுகளுக்கு வந்து ஒரு பிரீஃபிங் ப்ரெஸ் மீட்ல வந்து எல்லாத்திற்கும் வந்து இந்த பிரீஃபிங் கொடுத்துருக்காங்க வித் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸோட. இதனால என்னன்னா அந்த டிஸ்இன்ஃபர்மேஷன், மிஸ்இன்ஃபர்மேஷன், ஃபேக் news பரவுறதை வந்து தடு தடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து நான்காவது செய்தி, எப்படி வந்து ஒரு போர் நடக்கும்போது எப்படி வந்து கையாளணும்ட்டு. போரை ஆரம்பிப்பது வந்து ஈஸி, ஆனா போரை வந்து ஒரு லாஜிக்கலா ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வர்றது வந்து ஒரு அதற்கு தனியான ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு சிறப்பு, ஒரு ஒரு அது ஒரு கலைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளே வந்து ஆப்கானிஸ்தான்ல போரை தொடர்ந்து அதை முடிக்க முடியாம அதை எப்படி இழுத்துட்டு வந்ததுன்னு நம்ம எல்லாம் பார்த்தோம். அது ஒரு எண்டே இல்லாம போயிட்டு இருந்தது. இப்போ ரஷ்யா யுக்ரைன் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்போ பாலஸ்தீன் ஹமாஸ் அப்படிதான் போயிட்டு இருக்கு. பட் நம்ம இது வந்து அரசியல் தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா தான் பாக்குறேன். அஹ் எப்படி வந்து இந்த போரை வந்து எல்லா ஆங்கிள்லையும் வந்து பார்த்து கரெக்டான ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாங்கன்றது. கடைசியாக இந்த போர் மூலமாக நமது முப்படை முப்படைகளுக்கும் ஒரு மாபெரும் வெற்றி, ஒரு பெரிய சேதாரம் இல்லாமல், உயிர் சேதாரமோ இல்ல தன்னோட பெரிய சேதாரம் இல்லாமல் இந்த போரை மூன்று நாட்களாக அஹ், சிறப்பாக அஹ், த உள்ள தாக்குதலை வந்து முறியடித்து அஹ், நமது ராணுவ வீரர்கள் இரவு பகல் பார்- பார்க்காமல் ஒரு கோஆர்டினேஷன் வந்து இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் கோஆர்டினேஷன். இது வந்து உலக நாடுகளுக்கு வந்து ஒரு செய்தியாக, குறிப்பாக சைனா போன்ற நம்மளுடைய அண்டை நாடுகளுக்கு வந்து இது பெரிய ஒரு பாடமாக கூட அமையும். இதற்கப்புறம் வந்து சைனா வந்து யோசிப்பாங்க, india மேல வந்து ஆஹ், ஏதாவது ஒரு இராணுவ தாக்குதலோ இல்லை இராணுவம் மூலமாக ஏதாவது தொல்லை கொடுப்பதை கூட அவங்க வந்து தயங்குவார்கள் என்பதை நான் பார்க்கிறேன்.
ஓகே, இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும், இந்த முறை india பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்கின நிலையில ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் நிலைகள் வந்து அழிக்கப்பட்டது, பயங்கரவாதிகளும் அழிக்கப்பட்டாங்க. பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒழிப்பதற்கான ஒரு பெரிய நடவடிக்கையை india எடுக்கும் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்த நிலையில இந்த ஒரு உடனடியான போர் நிறுத்த ஒப்பந்தம் நிச்சயமா போரை யாரும் விரும்பல, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. pakistan உடைய அத்துமீறலை, பயங்கரவாதிகளை ஊக்குவிப்பதை தடுப்பதற்கு இந்த வகையில திட்டமிட்டு ஒரு பெரிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு பலராலும் கணிக்கப்பட்டு அது இப்ப பின்னடைவை சந்திச்சிருக்கா, அதை எப்படி பார்க்கலாம்?
இது வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு ஆபரேஷன் சிந்தூர் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றி. இது வந்து டிஃப ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டடீஸில் வந்து இது வந்து ஒரு கேஸ் ஸ்டடியாக கூட படிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு கேஸ் ஸ்டடி.
ம்
இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து உலக நாடுகளில் எல்லா இராணுவ கல்லூரிகளும் வந்து இதை படிப்பாங்க கண்டிப்பாக. இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து எப்படி வந்து இவங்க ஹேண்டில் பண்ணாங்க, எப்படி அதை வந்து ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷன் கொண்டு வந்து இரு நாடுகளும் வந்து அதை பதற்றத்தை வந்து அதை எஸ்கேப் பண்ணாமல் நிறுத்துனாங்க. ஒரு பொறுப்புணர்வோடு வந்து india வந்து இந்த போரை வந்து சந்தித்திருக்கிறது. மிகவும் மனிதநேயத்தோடு எந்த ஒரு சிவிலியன்ஸ்க்கோ முதல் ஆபரேஷன் சிந்தூரே வந்து பார்த்தீங்கன்னா அது நடத்தப்பட்டது வந்து முற்றிலுமாக உலகத்திற்கே தெரியப்பட்ட தீவிரவாத அமைப்புகளின் கூடாரங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அதற்கப்புறம் வந்து மிக நேர்த்தியாக இராணுவ தள தளங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் வந்து சிவிலியன்ஸ்க்கு எந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு தாக்கப்பட்ட தாக்குதலாகத்தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, நன்றி திரு jeganathan, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.